ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. அறியாமை நீங்க திருவருள் துணை இருக்க வேண்டும்.
நான் உயிர் கொலை செய்கிற நாட்டம் இருக்கப்பா, அதுலேருந்து விடுபட அருள் செய்யணும் ஐயா. புலானூன்ற பழக்கம் இருக்காப்பா, அதுலேருந்து விடுபட அருள் செய்யணுப்பா. என்னை அறியாமலே உயிர் கொலை, இப்போ கொசு அடிக்கிறேன், மூட்டை பூச்சி அடிக்கிறேன், இது மாதிரி ஒரு கொடுமை செய்கிறேன், அதுலேருந்து விடுபட வேணும்ப்பா. பாம்பு தேலை அடிக்கிறேன், அதுலேருந்து விடுபட வேணும்ப்பா. பிற மனசை புண்படுத்தி பேசுகிறேன், கொல்லாமல் கொல்லிட்டு இருக்கிறேன், அதுலேருந்து விடுபட வேணும்ப்பா. நான் நல்லவனாக வாழணும்ப்பா, தூய மனசோடு இருக்கணும் ஐயா, நீ பார்த்து அருள் செய்யணும். இதையா பூஜைன்னா ரொம்ப கடினம் இல்லாதது. ஆனால் யார் சொல்லணும்? தெரிஞ்சவன் சொல்லணும். ஆக எத்தனை துன்பம் வந்தாலும் உயிருக்கு இடையூறு செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதிலே சொல்லியிருப்பான், தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறகு இன்னுயிர் நீக்குவனா. எல்லா உயிரும் வாழதான் பிறந்திருக்கு. ஆகவே தாம் உயிரே போவதாக இருந்தாலும் சரி, மற்ற உயிரை கொலை செய்யக்கூடாது என்ற ஒரு வைராக்கியம் அது திருவள்ளுவர் துணையாக இருக்கும். ஒன்று மாதம் 2 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யலாம், தினம் தியானம் செய்யலாம். சரி, இப்போ தூரமாக போச்சு, தீட்டுனா தீட்டு, அது வெங்காயமாக நாம சொல்லனா அது பிரச்சனை தான். தின தீட்டு, இந்த 10 மாதம் அந்த உடம்பு தீட்டு, 10 மாதம் தீட்டு போகாமல் இருந்தால் அந்த உடம்பு வந்துருக்கு. என்ன தீட்டு இருக்குது? பூஜை செய்யிட்டு அதுவே தீட்டு நினைக்கிறான். தினம் எப்படியோ பூஜை செய்யணும். அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா, அரிசி களையும் போது, மிளகா அரைக்கும் போது, இப்போ தான் மிளகா அரைக்கிறதுக்கு இது வந்திருக்கிறேன், மிக்சி வந்துடுச்சு. ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படியாவது சொல்ல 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 பெரியவங்க ஆசி கிடைக்கும், தெளிவடையலாம். இது ஏன் தெளிவடையன்னா மீண்டும் பிறவி வந்துடும், மீண்டும் பிறவி வரும், போனால் தடுக்க முடியாது. அதனால் நீ தப்பித்துக் கொள்வதற்கு இதெல்லாம் உபாயம், இதான் பூஜை. இப்படி செய்துட்டு வா. நல்ல ஒரு தொடர்பு, தினம் தியானம் செய்தல், தினம் திருமந்திரம் படித்தல், தினம் அருள்பா படிக்கிறது, thirukkural படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறது, நாலு நல்ல ஒரு பேசுறது, நல்ல ஒரு தீய நட்பு இல்லாமல் இருக்கிறது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு நாளாக செய்து வந்தால் இனி மீண்டும் பிறக்க மாட்டான். பிறவிக்கு காரணமானது அறியாமை, அறியாமைக்கு காரணம் வந்து உடம்பு, உடம்புக்கு காரணம் அந்த உடம்பு மாசிப்படுத்துவது உயிர், உயிருக்கு மாசு வந்தது முன் செய்த வினை, உயிருக்கு மாசு வந்தால் உயிருக்கு மாசு வந்தால் உணர்வு மழுங்கும், தெளிவடையா போயிடும். அப்போ உடம்பு செய்த குற்றம் உயிரை பாதிக்கும். உடம்பு தானே கறி சாப்பிட முடிக்குது, தனி உயிர் போய் ஒரு உயிரை கொள்ளாது, எந்த உயிரையும் தனி உயிர் போய் கொள்ளாது. உடம்பு உயிர் சேரும்போது தான் உடம்பு செய்த குற்றம் உயிரை பாதிக்கும். உயிரை பாதித்தா அது அறிவு மழுங்கும், அறியாமை உண்டு பண்ணும். அறியாமை உண்டு பண்ணாக்கா எதுவுமே தெரியாமல் போயிடும், மீண்டும் பிறவி காரணமாகும். அறியாமை உள்ளதான் மீண்டும் பிறவான். பிறக்கிறான்னு சொன்னால் அறியாமை உள்ளவன், அவன் யாராக இருந்தாலும் சரி மீண்டும் பிறக்கிறான்னா அறியாமை உள்ளவன். ஆகவே இந்த பேதமை நீங்கணும். அந்த பேதமை நீங்கிறதற்கு ஒன்றே ஒன்று திருவள்ளுவர் துணை இருக்கணும்னு சொல்லி வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். இன்னொரு இடத்த
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.